இன்றைய பைபிள் வசனங்கள். எனவே கிறிஸ்துவிடமிருந்து நீங்கள் ஊக்கம் பெற்றீர்களா? அன்பினால் ஆறுதலும் தூய ஆவியினால் தோழமையும் பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டுள்ளீர்களா? பிலிப்பியர் அதிகாரம் 2 வசனம் 1. ஏமாந்து போக வேண்டாம், கடவுளை கேலி செய்ய முடியும் என நினைக்காதீர்கள். ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வார். கலாத்தியர் அதிகாரம் 6 வசனம் 7. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். மத்தேயு அதிகாரம் 5 வசனம் 7. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் தாயுமானவர் போற்றி! அவர் தம் பேரிரக்கத்தின்படி இறந்த இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்து நமக்கு புது பிறப்பு அளித்துள்ளார். இவ்வாறு குன்றா எதிர்நோக்குடன் நாம் வாழ்கிறோம். 1 பேதுரு அதிகாரம் 1 வசனம் 3.